மனுஷங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சி என்ன, எதுக்காக அப்படின்னா குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. எப்படின்னா இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது நாம் இப்போ வந்து நமக்கு வந்து 3 வேளை சாப்பாடு கிடைக்குது. ஆனால் வந்து பிச்சை எடுக்கிறவங்கள பார்க்குறாங்க மனுஷங்க. ஏழ்மையில் வாழ்கிறவர்களை பார்க்கிறார்கள், குடிசையில் வாழ்கிறவர்களை பார்க்கிறார்கள், தெருவோரத்தில் பிளாட்பாரத்தில் படுத்து கிடக்கிறவங்களையும் பார்க்குறாங்க. இப்படி மக்கள் வந்து பல்வேறு விதமாக கஷ்டப்படுறாங்க. ஆனால் நாம் மட்டும் என்ன பண்ணுறோம், ஒரு நல்ல வீட்டில் வசிக்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது மனுஷங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் அவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய நிலைக்காக, நிலை மாறுவதற்காக நாம் வந்து என்ன பண்ணுறோம், வருத்தப்பட்டுட்டு போயிடுறோம். அதுவே போதுமானது, நான் தான் நம்மளால் செய்ய முடியும், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு நாம் கடந்து போய்கிட்டே இருக்கோம். அவங்களுக்காக நம்ம எதையும் செய்ய முடியல. ஏன்னா நம்ம குடும்பத்தில் யாராவது அது மாதிரியான ஒரு நிலை, ஏழ்மையில் இருக்கிறார்கள், தெருவோரம் பிளாட்பாரத்தில் படுத்து கிடக்கிறாங்க, வறுமையில் இருக்கிற பிச்சை எடுக்கிறார்கள் அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம், அதை பார்த்துட்டு போக மாட்டோம் தானே. அப்போது இங்கே மக்கள் வந்து ஒரு கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, வறுமையில் வாழ்கிறார்கள், ஏழ்மையில் இருக்கிறார்கள், குடிசையில் வசிக்கிறார்கள், கொசுக்கடியில் வசிக்கிறாங்க, அப்படி சத்தான உணவெல்லாம் இல்லாமல் இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது படிக்கிறதுக்கே வழி இல்லாமல் சின்ன வயசுலேயே வேலை பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதை பார்த்துட்டு பார்க்காம நம்ம கடந்து போகிறோம் பாருங்கள். அப்போ மனுஷங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது. அந்த குற்ற உணர்ச்சியை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பார்க்கும்போதெல்லாம் குற்ற உணர்ச்சி ஏற்படுது. இவங்களோட நிலையை வந்து நம்மளால் மாற்ற முடியவில்லையே, அதாவது மாற்றுவதற்காக நாம் ஏன் முயற்சிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது. அந்த குற்ற உணர்ச்சியின் காரணமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலும் மேலும் குற்றங்களை செய்கிறார்கள். மேலும் மேலும் குற்றங்களை செய்துவிட்டால் நீங்கள் வந்து அந்த அந்த குற்ற உணர்ச்சி நம்மிடமிருந்து இல்லாமல் போய்விடும். அப்போ அந்த குற்ற உணர்ச்சி தான் என்ன பண்ணுது, மனுஷங்க இது மாதிரி நிறைய குற்றங்களை செய்கிறார்கள். அப்புறம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், ஆண்கள் சர்வாதிகாரிகளாக இருக்கிறார்கள். பெண்களுக்கு என்ன குற்ற உணர்ச்சின்னா, குழந்தைகளாக இருக்க வேண்டிய ஆண்கள், அதாவது பெண்களாகிய நம்மிடம் குழந்தைகளாக இருக்க வேண்டிய ஆண்கள் இப்படி நம்மையே அடக்கி அடிமைப்படுத்துகிற அளவுக்கு சர்வாதிகார மனம் உடையவர்களாக வெறிபிடித்தவர்களாக மாறிவிட்டார்களே, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படிப்பட்ட ஆண்களை வந்து கட்டுப்படுத்தி அவர்களுக்கு அமைதியை கொடுக்க முடியவில்லையே என்கிற குற்ற உணர்ச்சி பெண்களுக்கு இருக்கிறது. அதனால் ஆண்களுக்கு என்ன குற்ற உணர்ச்சின்னா, பெரியவர்களாக நாம் மதிக்க வேண்டிய பெண்களை நாம் இப்படி அடக்கி அவமானப்படுத்தி அவங்களை அடிமைப்படுத்த முயற்சி பண்ணுகிறோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி ஆண்களுக்கு இருக்குது. அப்போது இந்த குற்ற உணர்ச்சியின் காரணமாக அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னு தெரியாமல் மேலும் மேலும் குற்றங்களை செய்கிறார்கள். இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றாங்க, அது ஒரு ஊக்கம் மருந்து, அதை சாப்பிட்றாங்க, மாமிசத்தை சாப்பிட்றாங்க, பிற உயிரினங்களை கொல்கிறார்கள், மேலும் மேலும் குற்றங்களை செய்து கொண்டே போகிறார்கள். இந்த குற்றங்கிறது என்ன, எங்கே கொண்டு போய் விடியும், இதோட முடிவு தான் என்ன, நம்ம அந்த குற்றங்கள் செய்கிற அந்த ஆர்வங்கிறது நம்மளை எங்கே கடைசியில் அழைத்து கொண்டு செல்லும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக மேலும் மேலும் குற்றங்களை செய்கிறார்கள்.
அதன் மூலம் நமக்கு அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபட முடியுமா என்று கூட நினைக்கிறார்கள். குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபட முடியுமா? அதன் மூலம் மேலும் மேலும் குற்றம் செய்வதால் குற்ற உணர்ச்சி நமக்கு பழகி போய்விடுமா? குற்றம் செய்வதே நமக்கு இயல்பாக மாறிவிடாதா அப்படின்னு கூட எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா மேலும் மேலும் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், ஒருத்தர் குடிசையில் இருக்கிறாங்க, ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறாங்க, ஒருத்தர் ஏழ்மையில் இருக்காங்க, ஒருத்தர் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் கிடைக்காம இருக்காங்க, ஒருத்தர் பசியோடு இருக்காங்க, ஒருத்தர் நல்லா சாப்பிட்றாரு, இப்படி அப்புறம் பெண்களை அடிமைப்படுத்துறது, ஆண்களை வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான குற்ற உணர்ச்சிகள்லேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு மனுஷங்க எப்படி தெரியுமா யோசிக்கிறாங்க? மேலும் மேலும் இந்த குற்ற உணர்ச்சியை நாம் பழக்கப்படுத்திக் கொள்வோம், அது மனித இயல்பாக அதை மாற்றுவோம், பழக பழக அது நமக்கு பழகிவிடும். அதனால் வந்து ஏன்னா இதில் வந்து நிறைய சௌகரியங்கள் இருக்கிறதா, நிறைய ஆபத்துகள் இருந்தாலும் நிறைய சௌகரியம் இருக்குது. காங்கிரீட் கட்டடம், பெட்டில் படுத்து தூங்குறோம், ஒரு குளிர் மழை, எவ்வளோ தான் வெளியில் மழை பெஞ்சாலும் நம்ம வந்து எந்தவித கவலையும் இல்லாமல் படுத்து தூங்குறோம். வேளா வேளைக்கு நல்ல சாப்பாடு, தானிய உணவுகளை சாப்பிட்றோம். தானிய உணவுகளை சாப்பிட்டா நமக்கு வந்து உணவு பஞ்சத்தை பற்றின கவலையே இல்லை. மொத்தமாக வந்து நம்ம தானியங்களை வந்து உற்பத்தி பண்ணி மூட்டை மூட்டையாக வீட்டில் கட்டி வச்சுட்டாக்கா 2-3 வருஷத்துக்கு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தினசரி நம்ம வயிறு நிறைய சாப்பிடலாம் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இதையே மனித உணவாக, இது வந்து மனித உணவு கிடையாது. தானிய உணவு, மீன் உணவு, மாமிச உணவுலாம் மனித உணவு கிடையாது. அப்போ இதை வந்து மனித உணவாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இதில் நிறைய சௌகரியம் இருக்குது, அதனால் இதையே மனித உணவாக மாற்றி விடலாம். இதை பழகிவிட்டால் இது வந்து நமக்கு பழகிவிடும், நம்ம இயல்போடு ஒன்றிவிடும், நமது மனித உணவாக அது மாறிவிடும். 10 வருஷம், 100 வருஷம் சாப்பிடுவோம், 200 வருஷம், 300 வருஷம் சாப்பிட்டாக்கா இது வந்து மனித உணவாக மாறிவிடும், மனித உடல் அதற்கு தகுந்தாற் போன்று மாறிவிடும் அப்படின்ட்டு மனுஷங்க கற்பனை பண்ணுறாங்க, அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக, 2000 வருஷமாக கூட தானியங்களை உணவாக சாப்பிட்ருக்காங்க. இட்லி, பூரி அல்லது அரிசி, கோதுமை, இது போன்று கேழ்வரகு, கம்பு, திணை, இது போன்ற தானியங்களை சமைச்சு ஒரு 2000 வருஷத்துக்கு மேலே இவங்க சாப்பிட்ருக்காங்க. அப்படி சாப்பிட்டும் கூட இந்த மனித உடல் இந்த தானிய உணவுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, நோய்கள் தான் வருது. இந்த மாமிச உணவுகளை கூட ரொம்ப ஆயிரக்கணக்கான வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது மனித உடல் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனித உடல் அது வந்து பக்க விளைவு தான் ஏற்படுத்துது, நோய்களை தான் ஏற்படுத்துகிறது. அதாவது குற்றம், நீ வந்து திருடனாக இருக்கிற அப்படின்னா 100 வருஷம் திருடிட்டா திருடுறதே மனுஷ இயல்பாக மாறிவிடாது. இந்த உலகத்தில் எல்லாருமே திருடுறாங்க, கொலை செய்கிறாங்க அப்படின்னா கொள்ளை அடிக்கிறார்கள், நேர்மை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படி 100 வருஷம் இருக்கிறாங்க, 1000 வருஷம் கூட மனுஷங்க அப்படி இருந்துட்டு போட்டுமே. 1000 வருஷம் மனுஷங்க 1000 வருடங்களாக மனுஷங்க நேர்மை இல்லாமலே இருக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோமே. நேர்மை இல்லாமலே வச்சு இருக்கிறார்கள் 1000 வருஷமா, 2000 வருஷமா. அப்படி இருந்தால் மனித இயல்பாக அது மாறிவிடுமா? அப்போ ரொம்ப வருஷ காலம் பழகிட்டாக்கா அதுவே மனித இயல்பாக மாறிவிடுமா என்ன? மாறாது.
அதுதான் வந்து மனுஷங்க ஏன் வந்து இவ்வளோ வருஷ காலமாக விடாப்புடியாக இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிட்றாங்கன்னா, அப்படியாவது அது மனித உணவாக மாறிவிடாதா, இந்த மனித உடல் அதை ஏற்றுக்கொள்ளாதா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அப்படி மனித உடம்பு அதை ஏற்றுக்கொண்டு விட்டால், அந்த தானிய உணவுகளை ஏற்றுக்கொண்டு விட்டால் மனுஷங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மூட்டை மூட்டையாக நெல், கோதுமை இதெல்லாம் உற்பத்தி பண்ணி மூட்டை மூட்டையாக வீட்டில் கட்டி வச்சிட்டாக்கா தினமும் ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் வீதம் அரிசியை போட்டு அல்லது கோதுமையை போட்டு ஏதாவது வேக வச்சு பொங்கி தின்ட்டு போயிட்டே இருக்கலாமே. உணவு பஞ்சத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம வந்து ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு உழைக்கணும். மூட்டை மூட்டையாக நெல், கோதுமை எல்லாத்தையும் மூட்டை மூட்டையாக வீட்டில் அடுக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், போய் 6 மாதம் ஒரு மீதி ஒரு 2 வருஷத்துக்கு சும்மாவே இருக்கலாம், பயமே இல்லாமல். அப்போ இந்த தானிய உணவுகளை வந்து தானிய உணவுகளால் மனுஷங்க நிம்மதியாக இருக்கலாம், தினம் தினம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சி அந்த தானிய உணவுகளை மனித உடல் ஏற்றுக்கொள்ளும்படி ஒரு ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அதை சாப்பிட்டு சாப்பிட்டு தினமும் 3 வேளை சாப்பிட்றாங்க. ஆனாலும் அந்த உடம்பு ஏற்றுக்கவே இல்லை. மனித உடம்பு என்பது தானிய உணவுகளை ஏற்றுக்கொள்ள, அந்த ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்ப்பு தெரிவிக்குது. தானிய உணவுகளை இந்த உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. மாமிச உணவுகளை ஏற்றுக்க மாட்டேங்குது. மீன் உணவுகள், முட்டை உணவுகளை ஏற்றுக்க மாட்டேங்குது. அது வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. அந்த எதிர்ப்பு தான் நோய்கள். நோய்கள்ங்கிறது என்னென்னா, இந்த உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. இந்த உடம்புக்கு முரணான அரிசி, கோதுமை, கேழ்வரகு, திணை, கம்பு, இது போன்று சோளம், இது போன்று தானிய உணவுகளை இந்த உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. இவனும் ஆயிரக்கணக்கான வருஷமாக பொங்கி தின்னுக்கிட்டே தான் இருக்காங்க மனுஷங்க. ஆனால் அந்த உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. அந்த உடம்பு வந்து உடம்பு ஏற்றுக்காம அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அந்த நிகழ்வு தான் நோய்கள். ஏன் இவ்வளோ நோய் வருது? ஏன் சுகர் வருது? ஒரு 40-50 வருஷமாக அவர் சுகர் சாப்பிட்றாரு, வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி சாப்பிட்றாரு, லட்டு பூந்தியெல்லாம் சாப்பிட்றாரு. அந்த உடல் ஏற்றுக்க வேண்டியதானே? 40 வருஷமாக பயிற்சி கொடுக்குறாரு அப்படின்னா, அதாவது 40 வருடமாக இந்த மாதிரி ஸ்வீட்டாக சாப்பிட்றாரு அப்படின்னா அந்த உடம்பு அதுக்கு பழகத்தானே வேணும். அப்போ ஏன் அதுக்கு நோய் வருது, சுகர் ஏன் வருது? அதெல்லாம் ஏற்றுக்க முடியல. நீ வந்து 1000 வருஷமாக சாப்பிட்டுட்டு அதை ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த உடம்பு ஏற்றுக்காது. கெட்டதை வந்து என்றைக்குமே அந்த உடம்பு ஏற்றுக்காது. நல்ல விஷயங்களுக்கு வேணால், நல்ல விஷயங்களை வேணால் அது ஏற்றுக்கும். நல்ல விஷயங்களை தான் ஏற்றுக்கும் அந்த உடம்பு. அதுபோல் கெட்ட விஷயங்களை நீ ஆயிரக்கணக்கான வருஷங்களாக நீ செஞ்சிட்டே வந்தால் அந்த உடம்பு ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. 40 வருஷங்களா 50 வருஷங்களா நீ சுகர் போட்டு சுகரை அதிகமாக சேர்த்துக்கிற அப்படின்னா அந்த உடம்பு ஏற்றுக்கணும் இல்லை, பயிற்சி எடுக்க வேண்டியதுதானே. அந்த உடம்பு அதை ஏற்றுக்கொள்வதற்கான பயிற்சியை ஒரு 40 வருஷமாக கிடைச்ச மாதிரி தானே அது அர்த்தம். 40 வருடமாக நீ பயிற்சி கொடுக்குறீங்க. டீ காஃபிக்கெல்லாம் வெள்ளைச்சீனி கலந்து பேக்கரி உணவுகள், ஸ்வீட் உணவு, ஜிலேபி, ஜாங்கிரி, பூந்தி, அல்வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த இனிப்பு கலந்த உணவுகள், வெள்ளைச்சீனி கலந்த உணவுகளை 40 வருஷமாக உங்கள் உடம்பு கொடுத்து கொடுத்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அந்த உடம்பு ஏற்றுக்கவே மாட்டேங்குது. ஏற்றுக்காமல் அது தனது எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறது. எப்படின்னா சர்க்கரை நோயாக வெளிப்படுது, நோய்கள் வருகிறது. நோய்கள்லாம் என்னதுன்னா மனித உடல் தெரிவிக்கின்ற எதிர்ப்புகள் தான் நோய்கள்.
அந்த எதிர்ப்பு போராட்டம், மனித உடல் போராட்டம் நடத்துகிறது. இந்த உணவுகளை எனக்கு கொடுக்காத என்று அது போராடுகிறது. நான் இந்த உணவுகளை சாப்பிட மாட்டேன், இந்த உணவுகள் என்னை அழிக்கக்கூடியது, இந்த உணவுகளை எனக்கு கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அது போராட்டம் நடத்துகிறது. அந்த போராட்டம் தான் நோய்கள். அதனால் நீ இப்போ ஆயிரக்கணக்கான வருடங்களாக நீ அதை சாப்பிட்டுட்டாக்கா அது உனக்கு பழகி போயிடாது. நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பழகும். அதனால் அதுபோல் தான் வந்து மனுஷங்க வந்து இந்த இந்த ஏற்றத்தாழ்வு மிகுந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்குறாங்க. பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக குடிசையில் வாழ்கிறவங்க, மாளிகையில் வாழ்கிறவங்க, அரண்மனையில் வாழ்கிறவங்க, பெரிய வீடுகளில் வாழ்கிறவர்கள், இப்படி ஆயிரக்கணக்கான வருஷங்களாக வாழ்ந்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த வாழ்க்கை முறை வந்து மனித இயல்பாக மாறவில்லை. மனித உயிர்களால் அது குற்ற உணர்ச்சியாகவே இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கும் அது குற்றம்தான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குற்றம் செய்தால், ஒரு திருடுறாங்க, கொலை பண்ணாங்க, அது குற்றம் என்றால் அது இன்னும் 10,000 வருஷம் கழிச்சும் அது குற்றம்தான். 10,000 வருஷமாக நீ கொலை பண்ணிகிட்டே இருக்கிற மனுஷங்க கொலை பண்ணுறதை வழக்கமாக கொள்கிறார்கள் அப்படின்னா அந்த கொலை என்பது நல்ல செயலாக மாறிவிடாது. அதுபோல தான் குற்ற உணர்ச்சி, மனித உயிர்கள் என்பது இந்த குற்ற உணர்ச்சிகள், குற்றங்களை நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது அடிமைப்படுத்துகிறாங்க, தொழிலாளர்களை ஏமாத்துறாங்க, முதலாளித்துவம்லாம் ஏமாத்துறாங்க, பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், நேர்மை இல்லாமல் இருக்கிறார்கள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள், உடற்பயிற்சி இல்லாமல், உடல் உழைப்பு இல்லாமல் வாழ்ந்து பார்க்கிறார்கள். அது எல்லாத்தையும் இந்த உடம்பு அதற்கு தகுந்தாற் போன்று பழகி கொள்ள வேண்டியது தானே. ஏன் பழக மாட்டேங்குது? ஆயிரக்கணக்கான வருஷமாக ப்ராக்டிஸ் கொடுக்குறப்பா, அப்போ அந்த உடம்பு அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது, அது எதிர்ப்பு தெரிவிக்குது. அதுதான் நோய்கள். அப்போ மனுஷங்க என்ன பண்ணுறாங்க? குற்றம், இந்த குற்றங்கள், இது எல்லாமே குற்றம். ஏற்றத்தாழ்வு, ஏழ்மை, பிச்சைக்காரங்க, வறுமை, பணக்காரங்க, கோடீஸ்வரங்க, லஞ்சாதிபதி, இது எல்லாமே குற்றங்கள். இந்த குற்றத்தை இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷங்களுக்கு குற்ற உணர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. தலை குனிஞ்சிக்கிட்டு இதை கண்ணு காணாமல் போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு பரவாயில்ல, இவன் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படிங்கிற, மற்றவங்க வாழ்க்கை அதை நம்ம என்ன ஆனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டே இருக்காங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றங்களை வந்து என்ன பண்ணுறான், தலை குனிஞ்சு அதற்கு எதிராக எதையும் செய்யாமல் இவன் போயிட்டே இருக்கிறான். ஆனால் குற்ற உணர்ச்சி, அதை பார்க்கும்போதெல்லாம் குற்ற உணர்ச்சி மனுஷங்களுக்கு ஏற்படுது. மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, அதில் அதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்காமல், அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளை கண்டுபிடிக்காமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலும் மேலும் குற்றங்களை செய்கிறார்கள். மேலும் மேலும் குற்றங்களை செய்துவிட்டால் அந்த குற்றங்கள் நமக்கு பழகிவிடும். அந்த குற்றங்களை நமது உடல் ஏற்றுக்கொள்ளும். மனித உடல் என்பது மனித வாழ்க்கையில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையாக மாறிவிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான வருஷங்களாக மாமிசங்களை சாப்பிட்டுட்டா அந்த உடல் வந்து மாமிச உண்ணியாக மாறிவிடும், நம் மனித உடல் என்பது மாமிச உண்ணியாக மாறிவிடும் அப்படின்ட்டு மனுஷங்க அப்படி ஒரு கணக்கு போடுறாங்க. ஏன் அந்த மாமிசங்களை கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 வருஷங்களாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படி தானே? அப்போ மனுஷங்களுக்கு என்ன கணக்கு அப்படின்னா, இவ்வளோ ஆயிரக்கணக்கான வருஷமாக நம்ம சாப்பிட்றோம், ஆனால் மனித உயிர்கள் வந்து தாவர உண்ணிகள் தான். நம்ம 2000 வருஷமாக மாமிசங்களை உணவாக கொடுத்து மனித உடலை பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். மனித உடலுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னா மீன்களை சாப்பிடு, மாமிசத்தை சாப்பிடு, சாப்பிட வச்சு சாப்பிட வச்சு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். 2000 வருஷமாச்சு, இன்னுமாப்பா நீ அந்த மனித உடல் வந்து மாமிசத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது அப்படின்னு மனுஷங்களுக்கு ஒரே கோபம்.
இவ்வளோ நாள் பயிற்சி கொடுத்தாச்சு, இன்னுமா நீ மனித உடல் இந்த மாமிச உண்ணியாக இன்னும் மாறவில்லை, மனுஷங்க ஏன் இன்னும் மாமிச உண்ணியாக மாறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களுக்கு ஒரு கோபம். இன்னும் மனுஷங்க தாவர உண்ணியாக தான் இருக்கிறாங்க. இது 2000 வருஷமாக சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க, ஆனால் மனுஷங்க மாறவே இல்லை, மாறவே முடியலை. அவர்கள் இன்னும் தாவர உண்ணிகள் தான். மனுஷங்க இன்னும் 10,000 வருஷம் மாமிசத்தை சாப்பிட்டாலும் அவங்க மாமிச உண்ணியாக மாறிவிட மாட்டார்கள். நம்ம இன்றைக்கி ஒரு கொலை பண்ணுறோன்னா 10,000 வருஷம் கழித்து கூட அது கொலை தான், அது வந்து நல்ல செயலாக மாறிவிடாது. அதனால் இன்று நாம் தீய கெட்ட பழக்கம் எதுவோ அது இன்னும் 10,000 வருஷம் கழித்து அதுவும் கெட்ட பழக்கமாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு நம்ம எதெல்லாம் கெட்ட பழக்கம்னு சொல்கிறோமோ அது வந்து இன்னும் 2000 வருஷம் 10,000 வருஷம் கழித்து கூட இன்னும் 20,000 வருஷத்துக்கு கழித்து கூட அது கெட்ட பழக்கமாக தான் இருக்கும். அதனால் கெட்ட பழக்கம் என்றைக்குமே வந்து நம்ம வந்து ஆயிரக்கணக்கான வருஷம் அதை நம்ம வந்து கடைபிடித்து கொண்டே இருக்கிறோம், அதற்கான ஒரு பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா அது நல்ல பழக்கமாக மாறிவிடாது. அது கெட்டது கெட்டது தான். அது மாதிரி குற்றங்கள் எப்போவுமே குற்றங்கள் தான். மனுஷங்க என்ன தான் வந்து நிறைய குற்றங்கள் செய்தாலும் அது வந்து குற்றங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் குற்றங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. குற்றங்களை வந்து மனுஷ வாழ்க்கையில் ஏற்றுக்கவே முடியாது, மனித உடலும் ஏற்றுக்கொள்ளாது. அது என்றைக்குமே அது குற்றம் தான். அதனால் குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுதா அதுலேருந்து நாம் அதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு தான் பார்க்கணும். மேலும் மேலும் குற்றங்களை செய்து குற்றங்களையே நமது வழக்கமாக மாற்றிவிடக்கூடாது. நமது வாழ்க்கையாக மாறிவிடாதா என்று ஆசைப்படக்கூடாது. மாறிவிடாதா அப்படின்னு ஆசைப்படவும் கூடாது. குற்றங்கள் எப்போதுமே குற்ற உணர்தான், குற்றம்தான்.